Envazhi சினிமா நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமா இதுவரைக்கும் இல்லாத ஒரு தள்ளாட்டத்தில், ஒரு வறட்சியில் வந்து இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இப்போ எல்லாருக்குமே வந்து தெரியுது. பல நாட்களாகவே வந்து திரையரங்குகள் காலியாக இருக்குது, நல்ல படங்கள் இல்லை, அதனால் காட்சிகளை ரத்து செய்கிறாங்க. இது படத்தை ஓட்டாமல் இருந்தாலே எங்களுக்கு வந்து நஷ்டமாகாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு திரையரங்க உரிமையாளர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. இது எப்போ இருந்து இந்த நிலைமைன்னா, அக்டோபர் இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தான் இந்த நிலைமை. அதற்கு முன்பு வரைக்கும் வந்து திரையரங்கு நல்ல செழிப்பாக இருந்தது. jailer படம் வந்தது, அது தொடர்ச்சியாக சில படங்கள் வெளியாச்சு, நல்லா ஓடுச்சு, தியேட்டர்கள் அனைத்துக்குமே வந்து நல்ல வருமானம் இருந்தது. அவங்க எல்லாருமே வந்து பல திரையரங்கு உரிமையாளர்கள் வந்து எங்கள் எங்களோட கடன், மொத்த கடனே வந்து நாங்கள் இந்த jailer படத்தோட அந்த வசூல்லே வந்து அடைச்சிட்டோம், jailer வந்து எங்களை காப்பாற்றுச்சு, எங்களுக்கு உயிர் கொடுத்துச்சு அப்படியெல்லாம் பேட்டி கொடுத்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன படம் தான் லியோ. இந்த படம் எப்படி ரிலீஸ் ஆச்சு, என்ன மாதிரியான கருத்துக்களை அந்த படத்துக்கு தெரிவித்தாங்க மக்கள், அதே போல் அந்த படம் எப்படி ஓடுச்சு, அந்த படத்துக்கு எப்படி பொய்யான வசூல் கணக்கு சொன்னாங்கன்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் இந்த படத்தோட இன்னொரு ஒரு விளைவு, இன்னொரு ஒரு எஃபெக்ட் என்னென்னா, இந்த படம் வெளியாகி அந்த படத்தால் விழுந்த அடி இருக்குது பாருங்கள், அந்த அடியிலிருந்து இப்போ வரைக்கும் திரையரங்கு உரிமையாளர்கள் எந்திரிக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து வெளியில் வந்து பகிரங்கமாக சொல்லப்படாத ஒரு உண்மை அப்படின்னு சொல்லலாம். வ அந்த இந்த லியோ படம் கொடுத்த அடியிலிருந்து திரையரங்குகள் மீளவே இல்லை. அக்டோபர்லேருந்து கிட்டத்தட்ட இந்த ஆறு மாத காலமும் திரையரங்குகள் மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கி தவிக்கின்றன. அந்த படம் தந்த நஷ்டம் ஒரு பக்கம், அதன் பிறகு வந்த எந்த படமும் ஓட முடியாமல் போயிடுச்சு, ஓடாமே போயிடுச்சு. ஏன்னா மக்களுக்கு வந்து அந்த ஒரு ஈர்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. இந்த லியோ படத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா வேறு எந்த படத்தின் மீதும் பெரிய ஈர்ப்பு மக்களுக்கு வந்து இல்லை. இப்போ திரையரங்குகள் எல்லாமே எம்டி கூடங்களாக காட்சி தருது. இந்த சூழலில் தான் அந்த உதயம் தேட்டரை இழுத்து மூடுற அந்த செய்தி வந்தது. அதே போல் இன்னும் பல இடங்களில் அந்த ஒற்றை திரையரங்குகள் அல்லது பழைய திரையரங்களை இழுத்து மூடுறாங்க. எத்தனையோ புதிய அரங்குகள் வந்துட்டு தான் இருக்குது. இருந்தும் கூட ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஐக்கான் மாதிரி, ஒரு லேண்ட்மார்க் மாதிரி இருக்கும் ஒரு சினிமா தேட்டரு. அந்த திரையரங்குகளை எல்லாம் இழுத்து மூடுறாங்க. தென் சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து உதயம் ஒரு லேண்ட்மார்க் தான். உதயம் தேட்டர் வந்து அந்தளவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்திய, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு திரையரங்கம். அந்த திரையரங்கத்தை இழுத்து மூடுறாங்க. ஆனாலும் பல புதிய அரங்குகள் வருது, எந்த அரங்குக்கும் கூட்டம் வந்து பெருசாக வரல. இந்த நிலைமை எப்போ மாறும், எது வரைக்கும் இதே மாதிரி நீடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு இதே நிலை தான் தொடரும் என்பது தான் அதிர்ச்சிகரமான ஒரு உண்மை. ஏன்னா இப்போ தேர்தல் நேரம். அரசியல் அந்த அரசியலில் நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமாவை விட சுவாரஸ்யமாக போயிடுச்சு மக்களுக்கு. சினிமா ஒன்றுமே இல்லைடா அப்படிங்கிற அளவுக்கு அரசியலில் வந்து ஒவ்வொரு நிமிடம் ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு கூத்து வந்து அரங்கிக்கிட்டே இருக்குது. ஒரு பல்டிகளை பார்க்கலாம், ஒரு கட்சி தாவலை பார்க்கலாம், எல்லாமே வந்து அங்கே ரொம்ப பரபரப்பு போயிட்டுருக்கிறதுனால மக்களுக்கு சினிமா ஆர்வம் உண்மையிலேயே வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று கிரிக்கெட்டு, இன்னொரு பக்கம் கிரிக்கெட் ஐபிஎல் வரப்போது, அதை தொடர்ந்து உலகக்கோப்பை வரப்போகுது. ஸோ இந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து நம்ம மக்களுடைய கவனத்தை சினிமா பக்கம் இருந்து திசை திருப்பி மற்ற நிகழ்வுகளில் வந்து ஈடுபாடு கொள்ள வைக்கும். அதனை குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு புதிய அரசு பதவியேற்பது வரைக்கும் இந்த பரபரப்புகள் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதிலிருந்து மக்களை திரும்ப தியேட்டர் பக்கம் கொண்டு வரணும்னா அது நான்கு படங்கள் கையில் இருக்குது, நாலு படம். அந்த நான்கு படங்களுமே இந்த ஆண்டு வெளிவரப்போகும் படங்கள் தான். அதில் முதல் படம் எதுன்னு சொன்னால் விஜய் நடிப்பில் உருவாகி கொண்டிருக்கிற கோட். இந்த படம் மக்களிடம் எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனாலும் ஏனோ தெரியல, வர்த்தக ரீதியாக அந்த படத்துக்கு இன்னும் பெரிய ஒரு ஓப்பனிங் புக்கிங் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ஒரு விஜய் படம் இது, விஜய் ரசிகர்கள் பெரிதாக எதிர்பார்ப்பாங்க. வெங்கட் பிரபு இயக்கம், ஏராளமான திரை நட்சத்திரங்கள் அதில் பங்கேற்றிருக்கிறதுனால இந்த படத்தின் ரிலீஸை வந்து ஆவலாக மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இந்த படம் திரையரங்குகளில் வெளியாகிற போது உண்மையிலேயே ஓரளவுக்கு மக்களுடைய கவனம் வந்து திரும்ப திரையரங்க பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கடுத்து அஜித்தோட அந்த விடாமுயற்சி. இந்த விடாமுயற்சி படம் இந்த மா மார்ச் பத்தொன்பதாம் தேதி அதனுடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு வந்து ஆரம்பமாகுது. அஜர்பைஜான் நாட்டில் தான் அந்த அந்த இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடக்குது. அந்த படப்பிடி அந்த ஷூட்டிங் முடிஞ்ச கையோடு வந்து படத்தை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுறதுல குறியாக இருக்காங்க. ஏன்னா அஜித் ரசிகர்களுக்கும் மிகுந்த ஒரு ஆவலுக்குரிய எதிர்பார்ப்புக்குரிய படமாக வந்து இந்த விடாமுயற்சி இருக்குது. அதனால் கிட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு அஜித் படம் ரிலீஸ் ஆகி. அதனால் இந்த படத்தின் வருகையை இவங்க ஆவலோடு எதிர்பார்க்குறாங்க. ஸோ விடாமுயற்சி இந்த படம் ரிலீஸ் ஆகி சில தினங்களில் விடாமுயற்சி வரும்போது கிட்டத்தட்ட அந்த ஆடியன்ஸோட கவனம் வந்து திரும்ப சினிமா பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நாள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு படம் தங்கலான். இது வந்து விக்ரமோட படம். அவர் கேரியரில் வந்து ரொம்ப முக்கியமான படமாக எல்லாருமே நினைக்கிறாங்க. குறிப்பாக இந்தியாவிலிருந்து வெளிநாடில் குறிப்பாக வந்து ஆஸ்கார் மாதிரியான உயர்ந்த ஒரு விருதை பெறப்போகிற ஒரு படம் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து அதுக்கு இப்போ இருந்தே அந்த படத்துக்கு அந்த எதிர்பார்ப்பு இப்போ இருந்தே அந்த படத்துக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால் ஏற்கனவே இரண்டு முறை இந்த படத்தினுடைய ரிலீஸ் தள்ளி போயிருக்கு. அடுத்து மூன்றாவது முறையாக இப்போ இந்த சம்மரில் ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அந்த படம் வெளிவருவதை எல்லாருமே ஆவலாக காத்துட்ருக்காங்க. இது வந்து குறிப்பிட்ட ரசிகர்கள் அப்படின்னு இல்லை, பொதுவாக சினிமா லவ்வர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சினிமா விரும்பிகள், சினிமா அன்பர்கள், அவங்களுக்கு வந்து இந்த படத்தின் மீது மிகுந்த எதிர்பார்ப்பு, ஈர்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த படம் வரும்போதும் கூட திரையரங்குகளில் திரும்ப மக்கள் வெள்ளத்தை பார்க்க முடியும். அடுத்த படம் எதுன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நான் என்ன சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு, அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் ஞானவேல் இயக்கத்தில் உருவாகி கொண்டிருக்கிற வேட்டையன் படம், லைக்கா புரொடக்ஷன்ஸ் படம் இது. இந்த படத்தின் வருகை இந்த ஆண்டின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்குரியதாக எல்லாராலும் பார்க்கப்படுது. ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா முழு கவனம் திரும்ப மக்கள் முழுமையாக திரையரங்க பக்கம் வருவாங்க அப்படின்னு வந்து தியேட்டருக்காரங்களே நம்புகிறாங்க. நான் பேசிய வகையில் பல திரையரங்கு உரிமையாளர்கள் சொன்னது என்னென்னா, திரும்ப தலைவர் படம் வந்துச்சுன்னா தான் எங்களுக்கு லைஃபு, அது வரைக்கும் எதையாவது ஒன்று ஓட்டிகிட்டு தான் இருக்கணும், என்ன பண்ணுறதுன்னு புரியல அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. இந்த வேட்டையன் படத்தை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பெரிய அளவில் வந்து வெளியிட்டு இந்த படம் ஒரு அகில இந்திய அளவில் அல்லது உலக அளவில் பெரும் வசூலை குவித்த ஒரு படமாக இது அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இவ்வளோதானா அப்படின்னா இன்னும் கூட இருக்கிறது. கமல் நடிப்பில் உருவாகி இருக்கிற இந்தியன் டூ இருக்குது. அதே போல் தக் லைஃப் படம் இப்போ வந்து மணிரத்னம் இயக்கத்தில் உருவாக போகிற அந்த தக் லைஃப் படம் இருக்குது. இந்தியன் த்ரீ கூட இருக்குது. ஆனால் இதெல்லாம் எப்போ ரிலீஸ் ஆகுங்கிறத பற்றி எதுவும் சொல்ல முடியல. ஏன்னா இந்தியன் டூ பற்றி இந்தியன் டூ இந்த ஏப்ரலுக்குள்ளே ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு தான் வந்து நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அந்த படம் ரிலீஸ் ஆகிடுனாங்க. ஆனால் அப்போ ரிலீஸ் ஆகலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு குவார்ட்டர், அதாவது காலாண்டு முடிஞ்சிருச்சு. அடுத்த பரு அடுத்த காலாண்டிலாவது அந்த படம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னா அதை சொல்கிறது அதற்கான முழுமையான பதிலை சொல்ல யாரும் இல்லை. இதில் தக் லைஃப் படம் வந்து இப்போ தொடங்க இருந்து மார்ச்சில் தான் அந்த படம் தொடங்க இருந்தது. ஆனால் கமல்ஹாசனுடைய அந்த அரசியல் வேலைகள் இருந்ததால் வந்து அந்த படம் இன்னும் தொடங்கப்படவே இல்லை. அதே போல் இந்தியன் த்ரீ படப்பிடிப்பு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த படங்களெல்லாம் முடிஞ்சு எப்போ வந்து அது ரிலீஸுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்ல முடியாது. அதனால தான் வந்து எதிர்பார்ப்புக்குரிய அந்த படங்கள் பட்டியல் வந்து இந்த படங்களை சேர்க்க முடியாமல் போச்சு. ஆனால் இந்த படம் எப்போ வந்தாலும் இந்தியன் டூ வந்து ஒரு பெரிய அளவில் பேசப்படுகிற படமாக அமையும். அதே போல் தக் லைஃப் படமும் அந்த மாதிரி தான் அமையும். ஏன்னா மணிரத்னத்துக்கிட்டேருந்து வேறு ஒரு வெர்ஷன். இப்போ நீங்கள் நாயகன் பார்த்தீங்க, நாயகனில் பார்த்த மணிரத்னம் கமல்ஹாசன் அது அப்படி.
இந்த தக் லைஃப்பில் பார்க்குற மணிரத்னம் வேறையாக இருப்பார் அப்படின்னு தெரியுது. ஏன்னா பொன்னியின் செல்வன் பார்த்துட்டு இது மணிரத்னம் படமான்னு ஒரு பிரமிப்பு வந்தது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பிரமிப்பு தக் லைஃப்பில் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த படங்களும் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உரிய படங்கள் தான். ஆனால் எப்போ ரிலீஸ் அப்படின்ற அந்த தேதி முடிவாகாததுனால வந்து அந்த படங்களை பற்றி நம்ம முழுமையாக எதுவும் தெரிவிக்க முடியல. இந்த திரையரங்குகளினுடைய இந்த நெருக்கடி நிலையை தீர்க்கிற வல்லமை கொண்ட படங்கள்னு பார்த்தா இப்போ நான் சொன்னேன்னா இந்த நான்கு படங்களுக்கும் அந்த வல்லமை இருக்குது. அதனால் கூடிய சீக்கிரம் இந்த நெருக்கடி நிலை, மந்த நிலை நீங்கி திரையரங்குகள் திருவிழா கூடங்களாக மாறணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணம்.